காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பில் மீது ஒளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்பப் போதொளிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் நீதி ஒளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடுவாழி. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகத்து எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடிச் செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தொடு முந்துநூல் கண்டு முறைப்பட எண்ணி புலம் தொகுத்தோனே போக்கரு வணுவல் நிலந்தரு திருவில் பாண்டியன் அவையத்து அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டாசார்க்கு அரிசபத் தெரிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மல்கு நீர் வரைப்பில் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி பல்புகழ் நிறுத்த படிமையோனே. ஒல்காப்புகழ் தொல்காப்பியத்தை யாத்தளித்து தமிழுக்கு முதல் பெரும் இலக்கியமாக இலக்கணமாக அமைத்து தந்த தொல்காப்பிய பெருமகன் தமிழ்நாட்டிலே தமிழ் மொழியினது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று சொல்லக்கூடிய ஐந்து இலக்கணத்தையும் எழுத்து, சொல், பொருள் என மூன்று அதிகார அதிகாரங்களாக அடக்கி எல்லாவற்றையும் எல்லாருக்கும் தெரியும் வண்ணம் எழுத்ததிகாரம் என ஒரு அதிகாரத்தையும், சொல்லதிகாரம் என ஒரு அதிகாரத்தையும், பொருளதிகாரம் என ஒரு அதிகாரத்தையும் யாத்தளித்த பெருமை தொல்காப்பியரையே சாரும். அந்த தொல்காப்பியத்தை அவர் வடிவமைத்த பாங்கே பாங்கு. அதை பார்க்குந்தோறும் பார்க்குந்தோறும் ஐம்பத்தி ஆறிலே தொல்காப்பியத்தை படிக்க தொடங்கிய நான் இற்றை நாள் வரை என்னுடைய கைப்பையில் தொல்காப்பியம் இல்லாத நாளே என்னிடம் இல்லை. பயணத்தில் போனாலும் சரி, பேருந்துக்காக காத்து கொண்டிருந்தாலும் சரி, அங்கு எனக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியது தொல்காப்பிய பெருமகன் எழுதிய அந்த தொல்காப்பியமாகும். அதை ஒவ்வொரு முறையும் பார்க்குந்தோறும் பார்க்குந்தோறும் எனக்கு புதிய புதிய பொருள் தென்பட்டு கொண்டே இருக்கிறது. அது எப்போதுதான் முடியப் போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கு தோன்றிய அவை நான் முடியுங்காலை வேண்டுமானால் அது முடியும் என்று நான் கருதுகிறேன். தொல்காப்பியத்தை எழுத்ததிகாரம் என்ற ஒரு அதிகாரமாக்கி அதை ஒரு ஒன்பது இயல்களில் அடக்கி உள்ளார். எழுத்து இலக்கணத்தை, சொல்லிலக்கணத்தை சொல்லதிகாரம் என்ற ஒரு அதிகாரத்தை நிறுவி அதிலே ஒரு ஒன்பது இயல்களை வைத்து அதை தொல்காப்பிய சொல்லதிகாரம் என்ற ஒரு நூலாக தனி பகுதியாக அதை அமைத்து தந்திருக்கிறார். அதை போலவே பொருளதிகாரம் என்கின்ற ஒரு அதிகாரத்தையும் ஒன்பது இயல்களாக, மூன்று அதிகாரங்கள், மூன்று ஒன்பதுகள் ஆகிய அனைத்தையும் சேர்த்தால் இருபத்தி ஏழு இயல்களை கொண்டு இலங்குவதுதான் தொல்காப்பியமாகும். தொல்காப்பிய எழுத்ததிகாரம் நூல் மரபு, மொழி மரபு, பிறப்பியல், புணரியல், தொகை மரபு, உருவியல், உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகர புணரியல் என்று ஒரு ஒன்பது இயல்களாக எழுத்ததிகாரத்தை யாத்தளித்தார் தொல்காப்பியர். சொல்லதிகாரத்தை கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், விளிமரபு, பெயரியல், வினையியல், இடையியல், உரியியல், எச்சயியல் என்கின்ற அந்த ஒன்பது இயல்களை வைத்து தமிழ் மொழியினுடைய செவ்விய, கூரிய, தீவிய செந்தமிழ் சொற்களுக்கு இலக்கணம் அமைத்து தந்திருக்கிறார் நம்முடைய தொல்காப்பிய பெருமகன். அதை போலவே பொருளதிகாரத்தை, பொருளதிகாரம் என்பது அது தமிழுக்கு இலக்கணமா அல்லது தமிழுக்கு தமிழுக்கு இலக்கியமா என்று ஆயுந்தொறும் ஆயுந்தொறும் நவில்தொறும் நூல் நயம் போலும் என்ற வள்ளுவப் பெருமகனுடைய அந்த வாக்குத்தான் நமக்கு தோன்றுகிறது. அந்த பொருளதிகாரத்தை அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல் என்று ஒன்பது இயல்களாக யாத்து தந்திருக்கிறார். மொத்தம் திரு தொல்காப்பியத்தை ஆயிரத்து அறுநூற்று பத்து நூற்பாக்கள் என்றும் ஆயிரத்து அறுநூற்று பதினோரு நூற்பாக்கள் என்றும் இலக்கண ஆசிரியர்கள் அதற்கு எண்ணிக்கையிட்டிருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கையை பார்க்கும்போது முதல் தொல்காப்பியத்தினுடைய முதல் இயல் நூல் மரபு என்று தொடங்கும். தொல்காப்பியத்தினுடைய கடைசி இயல் மரபியல். அந்த மரபியலில் கடைசி நூற்பாக்கள் நூற்பாக்களுடைய மூன்று மூன்று இறுதி அடிகள் மனத்தில் எண்ணி மாசரத் தெரிந்து கொண்டு இனத்தில் சேர்த்தி உரைத்தல் வேண்டும் நுனித்தகு புலவர் கூறிய நூலே என்று முடிப்பார். நூல் மரபிலே தொடங்கி நூல் என்று முடிய அந்தாதியாக முடித்திருக்கக்கூடிய பெருமை தொல்காப்பிய பெருமகனுடைய அந்த வல்லமையை நமக்கு தெளிவுறுத்துகிறது. இதை வகுப்பிலே இருந்து பயிலுகின்ற உலகம் வாழ் தமிழர்கள் அத்தனை பேரும் அதனை உன்னிப்பாக கவனித்து அவர்களால் முழுமையாக தர முடியாது என்பது என்னுடைய கருத்து. என்றாலும் பொன் வைக்கக்கூடிய இடத்தில் பூ வைத்தார்கள் என்பதைப் போல அவர்கள் சொல்லுவதை நீங்கள் அனைவரும் கேட்டுணர்ந்து, உணர்ந்ததோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் மூல நூலை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நூற்பாவையும் அடிபிறழாமல் கற்று தேர வேண்டும் என்று தமிழ்த்தாயினுடைய திருவடிகளை வணங்கி முதல் முதலாக இதை தொடங்கி வைக்கக்கூடிய வாய்ப்பு நான் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நாவலர் நாமு வேங்கடசாமி நாட்டார் திருவருட்கல்லூரி வளாகத்தில் முப்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா நடைகின்ற நடைபெறுகிற இந்த நேரத்தில் அதே வளாகத்தில் ஒதுக்குப்புறமாக ஓரிடத்தில் இருந்து உலகத்து தமிழர்களையெல்லாம் வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.